பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே,
எங்க பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே.
அந்த வானத்துக்கும் பூமிக்கும் வெற்றி கொடி பிடிக்கும் ஐயா வணக்கம் உங்க. உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நெத்தியில ஒட்டு வச்சா எல்லாம் ஜெயிக்கும் உங்க. பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே. புட்ற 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 மயிலக்கால.
புட்றா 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 மச்சக்கால.
ஏறு பூட்டி சோறு போடும் விவசாயி, யாருக்குமே சளைச்சவன் இல்ல மகமாயி.
நெத்தி வேர்வ நிலத்துல சிந்தும் தொழிலாளி, நிமிர்ந்து நின்னா குடிசையும் கோபுரம் மகமாயி.
எங்க சனம் சேத்துல காது வச்சா ஊரு சனம் சோத்துல கைய வைக்கும்.
எங்க சனம் சேத்துல காலு வச்சா ஊரு சனம் சோத்துல கைய வைக்கும்.
அட அள்ளி வச்ச நெல்லுக்குள்ள எங்க பேரு இருக்கும், எட்டு திக்கும் பட்டம் கட்டி எங்க தேரு நடக்கும்.
பாசமுள்ள சூரியனே,
முகம் தேயாத சந்திரனே.
வானம் பார்த்த பூமி எல்லாம் ஒரு
வானத்தையும் வயலாக்கும் விஞ்ஞானம். நீலவானம் எங்களுக்கு நஞ்சனலம், மூணு போகம் நெல்வேளையும் நந்தவனம். அட நாளை வரும் உலகத்துல அந்த நிலவுல சேரடிப்போம். பொன்னி நெல்லு நாத்தெடுத்து நீலவானம் எங்கும் நட்டு வைப்போம்.
டிங்கு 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 டிங்குடா, எல்லாத்துக்கும் வாக்கு டிங்கு டாங்குடா.
நட்சத்திர மண்டலத்தில் பச்சை நெல்லு விதைக்கணும், ராக்கெட்டில கொண்டு வந்து பூமி பசி குறைக்கணும். பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, எங்க பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, அந்த வானத்துக்கும் பூமிக்கும் வெற்றி கொடி பிடிக்கும் ஐயா வணக்கம் உங்க. உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நெத்தியில பொட்டு வச்சா எல்லாம் ஜெயிக்கும் உங்க. அட எல்லாம் ஜெயிக்கும் உங்க, அட எல்லாம் ஜெயிக்கும் உங்க.
பரம்பரை நல்ல பரம்பரை, அள்ளி கொடுத்த அந்த பரம்பரை, பாரடி பொண்ணே. தலைமுறை இந்த தலைமுறை என்று தலை வணங்கா தலைமுறை, கூரடி கண்ணே.
தொட்டா தொட்டதுமே தொட்ட இடம் தொலங்கி விடும், பட்டா பட்டதுமே பட்ட மரம் பால் வடிக்கும் மரியாதை உள்ள பரம்பரை என்றும் அழியாது இந்த தலைமுறை.
நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தும் தொழிலாளி, நிமிர்ந்து நின்னா குடிசையும் கோபுரமாக.
தாமிரபரணி நதிக்கரையில் ஆறு மரக்கன்றுகளையும் 60 பனை மரங்களையும் நடுகின்ற நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றது. பனை மரங்களுடைய முக்கியத்துவத்தை கருதி இன்றைக்கு தமிழக அரசும் பனை விதைகளை ஊக்குவித்து பனை மரங்களை அதிகமாக நட்டு வளம் பெற வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துகின்றார்கள். தாமிரபரணி பாதுகாப்பு அமைப்புகள் அத்தனையும் சுமார் 60 அமைப்புகளும் ஒன்றாக இணைந்து இந்த தாமிரபரணியை தூய்மைப்படுத்துவதிலும் தாமிரபரணியை கரைகட்டி செப்பனிடுவதிலும் மிக மிக ஆர்வம் காட்டியிருக்கின்றார்கள். நீதிமன்றத்தின் வழக்குகள் மூலமாகவும் அரசை அணுகியும் விரைவில் இந்த தாமிரபரணியை சுத்தப்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தாமிரபரணிக்காக அதிகமாக குரல் கொடுக்கின்ற நம்முடைய நண்பர் ஐகோ அவர்களுக்கு 60வது பிறந்த நாள் என்பதும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அதற்காக அவருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் நாங்கள் அனைத்து அமைப்புகளின் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீடூழி வாழ்ந்து 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து இந்த பாதுகாப்பு இயக்கத்தின் மூலம் தாமிரபரணியை மேலும் புதுப்பிப்பதற்கு இறைவன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல சுகத்தையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்கள் அனைவருடைய சார்பிலும் அவருக்கு பொன்னாடை அணிவித்து அவரை வாழ்த்துகின்றேன்.
வாங்க, நீங்க கொஞ்சம் வாங்க.
அவர்தான் தலைவர்.
தாய் வாழ்க! தமிழ்த்தாய் வாழ்க! அண்ணன் ஐகோ வாழ்க! தமிழ்த்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! புரட்சி எப்போது வெல்லும்? நமது வரலாறு நாளை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், நம் இனத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். புரட்சி வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு.